இன்குபேட்டரில் வந்து நாட்டுக்கோழி முட்டை வச்சுருக்கிறோம். இது வந்து ஜூலை இருபதாம் தேதி வச்சோம். இன்றைக்கி வந்து தேதி ஆகஸ்ட்டு ஒன்பது. இன்றைக்கி கூட இருபது நாள் ஆகுது. ஒவ்வொரு முட்டையும் இப்போ தான் குஞ்சு பொரிக்க ஆரம்பிக்குது. எல்லா முட்டையிலும் லைட்டாக தூர் போயிருக்குது. மொத்தம் முப்பத்தி ஏழு முட்டை ப்ளஸ் வாத்து முட்டை மூணு, நாற்பது முட்டை வச்சுருந்தோம். இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து தூர் போயிருக்குது. அதேமாதிரி இன்றைக்கி நைட்டு, இன்னும் நாளைக்கு காலையில் எல்லாம் குஞ்சு பொரிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த கப்பில் வந்து டெய்லியும் தண்ணி மாற்றணும். இது மேனுவல் இன்குபேட்டர்னாலும் டெய்லியுமே நாலு டைம் அஞ்சு டைம் முட்டையை திருப்பி விடுவோம். அதனால் தண்ணி வந்து நாங்கள் குறைய குறைய மாற்றிட்டோம். இது தண்ணி மாற்றாம விட்டிங்கன்னா குஞ்சு வந்து அதிகமாக பொரிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வாங்கினீங்கன்னா நீங்கள் டெய்லியும் பார்க்க மாட்டீங்க, மறந்துடுவீங்க. தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா குஞ்சு பொரிக்காது. இது டெய்லிலாம் திருப்பி விட்டு கரெக்டாக தண்ணி மாற்றங்காட்டி கரெக்டாக இருபது நாள்லேயே முட்டையெல்லாம் பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு முட்டை வந்து தூர் வருது. எல்லாம் நாளைக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிடும் மொத்தம் எத்தனை முட்டை பொரிக்குதுன்னு. வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு குஞ்சு வந்து லைட்டாக முட்டையை உடச்சிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து முட்டையை வந்து நாங்கள் எடுத்து விட்டுட்டோம். அந்த குஞ்சு வந்து இப்போ முழுசாக வெளியில் வந்துருச்சு. இதை நாங்கள் வாங்கின இன்குபேட்டரில் நாங்கள் நாட்டுக்கோழி வளர்த்த ஆரம்பித்து பெரு பெருவிடை ரகத்தில் வந்து முதல் குஞ்சு பொரிச்சிருக்கு. இதை வந்து ஸ்பெஷலாக கவனிக்கணும். அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன் ஃபுல்லாக பொரிச்சதுக்கப்புறம்.